அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய ஒரு வருந்தத்தக்கக்கூடிய ஒரு செய்தி இது ஆந்திராவில் நடைபெற்றுள்ளது. இதில் டைட்டில் பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆந்திராவில் ஐம்பத்தைந்து வயதில் அரசு ஆசிரியரான பிச்சைக்காரர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அரசு ஆசிரியரை தான் பிச்சைக்காரர்களாக ஆக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அரசு ஆசிரியர் பிச்சைக்காரராகியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் சூழ்நிலை. சரிங்களா? எந்த மாதிரியான சூழ்நிலை நிலவி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இவர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்கிறார். இதில் பார்த்திங்கன்னா வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. இவருடைய நியமனம் சம்மந்தப்பட்டு, ஆசிரியர் நியமனம் சம்மந்தப்பட்டு வழக்கு தொடுத்துருக்குறாங்க. அது வந்து தொடர்ந்து அந்த வழக்கு போய்கிட்டே இருந்திருக்கு. சரிங்களா? நீண்ட காலமாக போயிட்டு தற்போது தான் அவருக்கு நீதிமன்ற வழக்கு முடிந்து பணி ஆணை வந்து வீடு தேடி வந்திருக்கு. ஐம்பத்தைந்து வயதில் தான் அவருக்கு வந்து பணி ஆணை வீடு தேடி வந்திருக்கு. அதுவரை அவர் பட்ட அவமானங்கள், எவ்வளவு துன்பங்கள் பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன சோதனைகளை சந்திச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத விவரமாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இவர் பார்த்திங்கன்னா ஊர் ஊராக சென்று துணிகளை விற்க தொடங்கியிருக்கிறாரு. கடைசியில் இவருக்கு துணி கூட அணிய இயலாத ஒரு நிலைமையில் இருந்திருக்கிறார். இறுதியில் அப்பா அம்மாவையும் இழந்திருக்கிறாரு, அனாதையாகவும் ஆயிருக்கிறார். நான் ஏன் இந்த வீடியோ பதிவை பதிவிடுறேன் அப்படின்னா, இந்த நிலைமை தமிழ்நாட்டில் வரக்கூடாது. குறிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பல ஆண்டு காத்திருக்கிற இளைஞர்களை அரசு வந்து ஏமாற்றக்கூடாது. தமிழ்நாட்டில் இது மாதிரியான ஒரு நிலைமையை ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பல ஆண்டுகள் காத்திருக்கிற இளைஞர்களுக்கு இது போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவோட மிக மிக முக்கிய நோக்கம். நன்றி.